அங்கே மண் இல்லை, அங்கே தண்ணீர் இல்லை, ஈரப்பதம் இல்லை. ஆனால் அந்த மரம் வளர்கிறது. அந்த மரம் வளர்ந்து அந்த சுவரையே உடைக்கிறது. அப்போ அந்த பறவையினுடைய எச்சத்தில் இருக்கிற விதை காஞ்சி கிடக்கிறது. அது மழைத்துளி பட்ட உடனேயே முளைத்து மரமாகிறது. ஆலமரத்தினுடைய விதை சின்னதாக இருந்தாலும் ஆலமரத்தினுடைய வயது இரண்டாயிரம் ஆண்டுகள் வாழக்கூடிய அந்த ஆலமரங்கள் இந்த மண்ணிலே நம்மளுடைய ஒவ்வொரு கிராமங்களிலே அரச மரம் ஆலமரத்திலே கொல கொலக்கரையிலே இருக்கிறது என்பது என்றால் நம்முடைய முன்னோர்கள் திட்டமிட்டது. அந்த மரங்கள் இருந்தால்தான் பறவைகள் வாழும் என்கதை.
உழவின்றி உணவில்லை நேயர்களுக்கு ஒரு அன்பான வணக்கங்க. நாம் வந்து இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா திரு மாசிலா மரம் மாசிலாமணி ஐயாவோட தோட்டத்துக்கு வந்து வீடியோ எடுக்கிறதுக்காக வந்தோம். ஸோ எடுத்து முடிச்சுட்டு நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சாலை ஓரமாக வந்து போயிட்டு இருந்தோம். ஸோ அப்போ நாங்கள் பார்க்குறப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மரங்கள் வந்து பார்த்தோம். அதில் நோட் பண்ணக்கூடிய மரம் வந்து பார்த்தீங்கன்னா வேலிக்காத்தான் மரம் தான். ஸோ இந்த மரம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்த பாருங்களேன், எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே எதுவுமே விளையாது. ஸோ அந்த மாதிரி இந்த மண்ணில் எப்படி அந்த மரம் வந்து தோன்றுச்சு, அதுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா வேப்ப மரம், காட்டு மரங்கள் அதெல்லாம் எப்படி வந்து தோன்றுச்சு அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு யோசனையாக இருந்துச்சு. ஸோ தற்செயலாக வந்து நாங்கள் ஐயா கிட்ட கேட்டோம், மரம் மாசிலாமணி ஐயா கிட்ட. அவர் வந்து அதுக்கான விளக்கத்தை சொன்னார். அதை சொன்னீங்கன்னா நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. ஐயா இதை நீங்கள் எல்லாருக்குமே சொல்லலாம் இல்லையா, சொன்னீங்கன்னா கண்டிப்பாக மக்களுக்கும் அது தெரியும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கேட்டோம். சரி வாங்கப்பா சொல்லிடலாம் அப்படின்னு சொன்னார். வாங்க அதை வந்து நம்ம இன்ட்ரெஸ்டிங்காக கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
உழவின்றி உணவில்லை நேயர்களுக்கு மாலை வணக்கம். இப்போது இங்கே வந்து ஒரு பெரிய சமூக அக்கறை உள்ள ஒரு இடங்க. இது ஒரு பொது இடம். இந்த பொது இடங்களில் இந்த ஏரிக்கரைகள், கண்மாய்கள், இந்த குளக்கரைகள், ஏரிக்கரைகள், இந்த மாதிரி போன்ற இடங்களில் நிறைய மரங்கள் வளருது. அந்த மரங்கள் வளரும்போது அதுக்கு வேலி அடைக்கலை, தண்ணி ஊற்றலை, அதுக்கு வந்து கால்நடைகள் பாதுகாக்கலை. ஆனால் அந்த இடங்கள் பூராவே ம மரங்கள் இவ்வளோ மரம், ஆயிரக்கணக்கான மரங்கள் சுற்றி இருக்கு பாருங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா மண் வளம் கிடையாது, தண்ணி ஊற்றலை. இந்த இடத்த பாருங்கள், வெறும் சுண்ணாம்பு மண் உள்ள ஒரு படிவம் உள்ள மண் தெரியுது பாருங்கள், மண் படிவத்தை பாருங்கள். ஆனால் பாருங்கள் இந்த மரம் எப்படி இருக்குது பாருங்கள். இங்கே இது ஒரு வேலிக்காத்தான் மரம். இந்த வேலிக்காத்தான் மரத்தை இந்த விஷயத்தை யாரும் பதிவு பண்ணியிருக்க மாட்டாங்கன்னு தான் என்னுடைய கருத்து. இந்த வேலிக்காத்தான் மரத்தில் ஓய்வு எடுத்த பறவை பருவ காலங்களில் வேப்ப மரம் பழத்தை சாப்பிட்ட பிறகு இதிலே ஒரு நாலு விற்றுக்களை போட்டிருக்கிறது. அப்போது அது அந்த we with கோடை காலத்தில் போட்ட விதை காய்ந்து மழைக்காக ஏங்கி கிடக்கிறது. மழை துளி பட்ட உடனேயே அது அந்த முள்வேலி வேலிக்காத்தானுடைய அரணாக இருக்கக்கூடிய மைய பகுதியில் இந்த மரங்கள் முளைத்து மரமாகிறது. அப்போது இங்கே குழி எடுக்கலை, விதை தேர்வு பண்ணலை, தண்ணீர் ஊற்றலை, வேலி அடைக்கலை. ஏன்னா இங்கே கால்நடைகள் அதிகமாக வாழக்கூடிய பகுதி. அப்போது இந்த மரம் இந்த முள்ளினுடைய அரணாக வளர்ந்து இது பெரிய மரமாகிறது. இந்த மரமாக பெரிய மரமாக வேப்ப மரம் வளர்ந்த பிறகு இந்த வேலிக்கத்தான் மரத்தை கொஞ்சம் கொஞ்சமாக அதை வளர்ச்சியிலிருந்து தடுக்கிறது. தானாக அந்த முள் மரம் காய்கிறது. அப்போ பறவையினுடைய எச்சத்தில் இருக்கக்கூடிய விதை தரமான விதையாக இருக்கிறது. உதாரணத்துக்கு ஒரு வேப்பம் விதையை சாப்பிட்டா, வேப்பம் பழத்தை சாப்பிட்டா கூட பார்த்தீங்கன்னா நல்ல தரமான பழத்தை சாப்பிடுது. உங்கள் தோட்டத்துக்குள்ளே ஒரு கொய்யா பழத்தை பார்க்குறீங்க, ஒரு நெல்லிக்கனியை பார்க்குறீங்க, ஒரு மாம்பழத்தை சாப்பிட்றீங்க பா பார்க்குறீங்க. ஆனால் எந்த பழம் சுவையாக இருக்குதோ அது பறவைகளுக்கு தெரியுது. அப்போது அந்த தரமான விதையும் சுவையான பழையும் பழமும் நமக்கு தெரியாததை பறவைகள் கண்டுபிடிக்கிறது. அணில் சாப்பிட்ட பழம், பறவை குத்தின பழம் நீங்கள் எடுத்து சாப்பிட்டு பாருங்கள், சுவையாக இருக்கும். அப்போது விதை தேர்வை அந்த பழத்திலேயே தேர்வு செய்கின்ற அந்த பறவை இனம் சாப்பிட்டு போடுகின்ற அந்த விதை கொதித்திறன் ஏற்பட்டு அது ஒரு நல்ல விதையாக அந்த மரத்தினடியிலே விழுகிறது. இது போன்ற மரங்கள் மட்டும் இல்லை, அது அரச மரம், ஆலமரம், அத்தி மரம், இச்சி மரம், இது போன்ற வேப்ப மரம், புங்க மரம், புங்க மரத்தை சாப்பிடாது. இந்த போன்ற மரங்கள் தான் ஆயிரக்கணக்கான மரங்களை, லட்சக்கணக்கான மரங்களை பொது இடங்களிலே பாதுகாப்பு அறனின்றி பறவைகள் வளர்க்கின்றது. அப்போ ஒரு ஆலமரத்தினுடைய விதை கடுகில் இரண்டு பாகமாக இருக்கிற அந்த விதை பறவை சாப்பிடுகிறது. அப்போ அது சாப்பிட்டுட்டு ஒரு பனை மரத்தில் ஓய்வு எடுக்குது. அங்கே அரச மரம் முளைக்குது, ஆலமரம் முளைக்குது. உங்கள் நகர பகுதிகளில், கிராம பகுதிகளில் பழைய சுவர்கள் இருந்ததுன்னா அங்கே ஆலமரம் முளைக்குது. அது பறவையினுடைய எச்சம். அங்கே மண் இல்லை, அங்கே தண்ணீர் இல்லை, ஈரப்பதம் இல்லை. ஆனால் அந்த மரம் வளர்கிறது. அந்த மரம் வளர்ந்து அந்த சுவரையே உடைக்கிறது. அப்போ அந்த பறவையினுடைய எச்சத்தில் இருக்கிற விதை காஞ்சி கிடக்கிறது. அது மழைத்துளி பட்ட உடனேயே முளைத்து மரமாகிறது. கருங்கல்லாக இருந்தால் கூட அதை உடைக்கின்ற சக்தி அந்த விதைக்கு அந்த உயிராற்றல் இருக்கிறது. அதனால்தான் ஒரு கவிஞன் சொல்லுகிறான், பறவைகள் பழத்தை சுமக்கின்றது, பறவைகள் பறக்கின்ற பொழுது மரத்தை சுமக்கின்றது. அதனால் நம்மளுடைய நாட்டு பறவைகள் எல்லாமே காடுகளை உருவாக்குறதுல இன்னைக்கு மிகப்பெரிய பங்கை ஆற்றுகிறார்கள். அப்பொழுது ஆலமரத்தினுடைய விதையை பற்றி நாம் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ஆலமரத்தினுடைய விதை சின்னதாக இருந்தாலும் ஆலமரத்தினுடைய வயது இரண்டாயிரம் ஆண்டுகள் வாழக்கூடிய அந்த ஆலமரங்கள் இந்த மண்ணிலே நம்மளுடைய ஒவ்வொரு கிராமங்களிலே அரச மரம் ஆலமரத்திலே கொல கொலக்கரையிலே இருக்கிறது என்பது என்றால் நம்முடைய முன்னோர்கள் திட்டமிட்டது. அந்த மரங்கள் இருந்தால்தான் பறவைகள் வாழும் என்பதை நம்முடைய முன்னோர்கள் முன்கூட்டியே திட்டமிட்டு தான் இது போன்ற மரங்களை நட்டிருக்கிறார்கள். இந்த பறவை இனங்கள் இது போன்ற இடங்களிலே மரங்கள் வளர்ப்பதற்கு எந்த நிதியும் யாருக்கிட்டையும் பெறுவதில்லை. அவர்களே சொந்தமாக உழைத்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு பறவை ஒரு ஒரு விதையை போட்டு மரமாக வளர்த்து அதிலே கனி எனக்கு வரும், என்னுடைய சந்ததிக்கு கிடைக்கும் என்று அவர்கள் அந்த எண்ணத்தை நினைப்பதில்லை. ஏனென்று சொன்னால் ஒவ்வொரு பறவையும் இனப்பெருக்கு காலம் முடிந்து புதிதாக ஒரு கூட்டை கட்டுகிறது, ஒரு புதிய இடத்தை மாற்றுகிறது. எங்கே அமைதியாக இருக்கிறதோ அந்த இடத்துக்கு பறவைகளும் போகின்றது. சிங்கம், புலி, கரடி போன்ற பொந்துகளிலே குட்டியிடுகின்ற உயிரினங்கள் கூட இடத்தை மாற்றுகிறது. என் நல்ல சூழல் இருந்தால்தான் பறவைகள் அங்கே கூடு கட்டும், அங்கே அடைகாக்கும், முட்டையிட்டு அடைகாக்கும். அது போன்ற பறவை இனங்கள் தான் இந்த சமூகத்தில் வாழக்கூடிய இதை பொது இடங்களிலே மரங்கள் தொடர்ந்து வளர்த்து வருகிறார்கள். பழங்கள் பழுப்பதிலே அவர்களும் சாப்பிடுவார்கள், பல்லுயிர்களுக்கும் உணவாக மாறுகிறது. காடுகளிலே வளரக்கூடிய மரங்களுக்கு எல்லா உயிரினங்களுக்கும் உணவாக பழங்கள், காய்கள் நடக்கின்றது. அதே போன்றுதான் யானைகள் இன்றைக்கு காடுகளிலே வழித்தடங்களை ஏற்படுத்துகிறது, உணவா உணவு காட்டை உருவாக்குகிறது, மரக்கிளைகளை உடைக்கிறது. இது போன்ற வேலைகளை செய்தாலும் கூட ஒரு யானை ஒரு பிரசவம் நடக்கிறது என்று சொன்னால் ஒரு தாய் யானைக்கு ஒட்டு மொத்தமாக அந்த பகுதியில் வாழக்கூடிய எல் அத்து ஒட்டுமொத்த யானைகளும் ஒருங்காக இருந்து ஒரு சுகப்பிரசவத்தை பெற்ற பிறகுதான் எல்லா யானைகளும் கலைகிறது. வனங்கள் எந்த வனங்கள் வனத்திலும் எல்லா எந்த உயிரினங்களும் தன்னை மாற்றிக்கொள்வதில்லை. இந்த சமூகத்தில் நாம் தான் மாறிக்கொண்டிருக்கிறோம். அப்பொழுதுதான் உணவிலே மாற்றம், உடையிலே மாற்றம், கலாச்சாரத்திலே மாற்றம், இது போன்ற மிகப்பெரிய ஆபத்தான பேரழிவுகளை நாம் தடுப்பதற்கு இது போன்ற உயிரினங்களை நாம் பாதுகாக்க வேண்டும், பல்லுயிர் பெருக்கத்தை பாதுகாக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.